சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இந்த வார்த்தைகளை கேட்டாலே மனசுக்குள்ள லேசா ஒரு பதட்டம் வருது இல்லையா? கிரகங்களால நமக்கு ஏதாவது கெடுதல் நடந்துருமோன்னு ஒரு சின்ன பயம். ஆனா பாருங்க, இந்த கிரகங்களோட தாக்கத்தையே மாத்தி நம்மள பாதுகாக்க ஒரு சூப்பரான வழி இருக்குன்னு அகத்திய மாமுனிவரே சொல்லியிருக்கார். அது என்ன வழி? வாங்க, அத பத்தி தான் இப்போ விரிவா பார்க்க போறோம். முதல்ல சபரிமலை வாக்குன்னா என்னன்னு பாப்போம். அப்புறம் சனி பெயர்ச்சி பத்தின இந்த பயம் ஏன் வருது, அதுக்கு அகத்தியர் என்ன தீர்வு சொல்றார், தர்மத்தோட வழி எது, கடைசியா நம்ம கர்மாவை ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு, இப்படி ஒன்னொன்னா நம்ம அலச போறோம். சரி, முதல்ல நாம பார்க்க போறது சபரிமலை வாக்கு. இந்த அற்புதமான வழிகாட்டுதலை நமக்கு கொடுத்தது யாருன்னா அகத்திய மாமுனிவர். இது ஏதோ சாதாரணமா சொன்ன விஷயம் இல்ல, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட தேதியில சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம்.
குறிப்பா சொல்லணும்னா வரப்போற 19/4/2025 தேதி அன்னைக்கு குருநாதர் அகத்திய பெருமான் சொன்ன பொது வாக்கு இது. இது ஒரு தீர்க்க தரிசன வாக்குங்கிறதால இந்த தேதிக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாக்கு எங்க சொல்லப்பட்டது தெரியுமா? சபரிமலையில ஐயப்பன் சந்நிதியில சொல்லப்பட்டிருக்கு. இவ்ளோ புனிதமான ஒரு இடத்துல சொன்னதாலேயே இந்த வாக்குக்கு ஒரு தனி மகத்துவமும் சக்தியும் இருக்கு.
சரி, எதுக்காக இந்த வாக்கு இவ்ளோ முக்கியம்? ஏன்னா இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான கவலைய போக்குறதுக்காக சொல்லப்பட்டது. அது என்ன கவலை? வேற என்ன, சனிப்பெயர்ச்சியின் பத்தின பயம்தான்.
பொதுவா நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? சனிப்பெயர்ச்சினா கஷ்டம் வரும், சோதனை வரும் தான். ஆனா அகத்தியர் சொல்றத கேளுங்க, நீங்க தர்மத்தோட நேர்மையா இருந்தீங்கன்னா அதே சனி பகவான் உங்களுக்கு நன்மைய மட்டும்தான் செய்வாராம். பாத்தீங்களா, விஷயத்தையே அப்படியே தலைகீழா மாத்திட்டாரு. இதத்தான் நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும்.
அகத்தியர் இதோட நிறுத்தலைங்க. இந்த கிரக பயிற்சிகளை வச்சு மத்தவங்கள பயமுறுத்துறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையும் கொடுக்கறாரு.
எவ்ளோ தெளிவா சொல்றார் பாருங்க. யார் ஒருத்தர் ஐயோ சனி பெயர்ச்சியால உனக்கு பாதிப்பு வரும்னு சொல்லி பயத்தை கிளப்புறாங்களோ, அந்த பாதிப்பு முதல்ல அவங்களுக்கு தான் வருமா. சிம்பிளா சொல்லணும்னா, நாம விதைக்கிற பயம் நமக்கே வினையா வந்து முடியும்.
அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? நம்ம வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சக்தி இருக்கு. தேவையில்லாம ஒரு பயத்தை பரப்புனா அது நமக்கே தெரியாம நமக்கு ஒரு நெகட்டிவ் கர்மாவா வந்து சேர்ந்துடும்னு இந்த வாக்கு ரொம்ப அழுத்தமா எச்சரிக்குது.
சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? பயப்படுறதையும் பயமுறுத்துறதையும் விட்டுட்டு தர்மத்தோட வழியில நடக்கணும்னு அகத்தியர் ரொம்ப சிம்பிளான ஒரு வழிய காட்டுறாரு.
தர்மம் அப்படின்னா என்ன? ஏதோ பெரிய மலை மாதிரி விஷயம்லாம் இல்லைங்க. ரொம்ப சிம்பிள். நேர்மையா நியாயமா ஒரு நல்ல வழியில வாழ்றதுதான். இப்படி வாழ்ந்தா போதும், எந்த கிரகமும் நம்மள ஒன்னும் செய்யாது. அதுக்கு பதிலா நமக்கு துணையா நிக்கும்னு சித்தரே வாக்குறுதி கொடுக்கறாரு.
அகத்தியர் சொல்ற தர்மம் பாத்தீங்கன்னா ரொம்பவே எளிமையானது. நம்பர் 1, உண்மையே பேசணும். நம்பர் 2, சின்ன எறும்புல இருந்து மனுஷங்க வரைக்கும் எல்லா உயிர்கள் மேலையும் அன்பு காட்டணும். நம்பர் 3, கொல்லாமை, அதாவது அஹிம்சைய கடைபிடிக்கணும். இந்த மூணே மூணு விஷயத்த ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம வாழ்க்கை ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். சரி, இனிமே தர்மப்படி வாழ்றதுக்கு நாம முயற்சி பண்றோம். ஆனா ஏற்கனவே நம்ம செஞ்ச கர்மா இருக்கே, அதோட தாக்கத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறது? அதுக்கும் அகத்தியர் சில பிராக்டிக்கலான வழிகளை சொல்லியிருக்கார்.
புண்ணிய நதிகள்ல குளிக்கிறது, புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை போறது, பசியோடு இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் சாப்பாடு கொடுக்கறது, குறிப்பா அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல நம்ம முன்னோர்களை மறக்காம வணங்குறது, அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செய்யறது. இதெல்லாம் வெறும் சடங்குகள்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நம்ம கர்ம வினைகளை கரைக்கிற ரொம்ப சக்தி வாய்ந்த வழிகள்னு அகத்தியர் சொல்றாரு.
இப்படி தர்மத்தோட வழியில வாழ்ந்து இந்த புண்ணிய காரியங்களை செஞ்சா நமக்கு என்ன கிடைக்கும்? அகத்தியர் ஒரு அருமையான வாக்குறுதி கொடுக்கறார். கர்மா உங்களை நெருங்கவே நெருங்காது. உங்க குடும்பத்துல எந்த விதமான குழப்பமும் இல்லாம நீங்க நிம்மதியா அமைதியா வாழ்வீங்கன்னு சொல்றார்.
அப்போ கடைசியா ஒரு கேள்வி. கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கைய தீர்மானிக்குதா, இல்ல நம்மளோட செயல்களுக்கு கிரகங்களோட தாக்கத்தையே மாத்திர சக்தி இருக்கா? அகத்தியரோட இந்த வாக்கு நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?